சரியா? வீடியோ ஆன் பண்ணு.
ஆ ஆ.
ஆன் பண்ணி அப்படியே அங்கேருந்து கொட்டோம். கிட்ட வா, இன்னும் கொஞ்சம் கிட்ட வா. அப்படியே இந்த பக்கம் வா. ஆன் பண்ணிங்களா? வீடியோ கரெக்டாக இருக்கா?
ம், போயிட்டு.
நீங்கள் போயிடுங்க இப்போ. இப்போது ஹரிசரண், உங்களை அறிமுகப்படுத்திங்க சத்தமாக.
வணக்கம்.
ம்.
வணக்கம். என் பெயர் ஆமா ஹரிஷரவிந்த். நான் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் அப்பா பெயர் ஆ மதன்குமார். என் அம்மா பெயர் கா காயத்ரி. நான் டிவிஎஸ் அகாடமி பள்ளியில் படிக்கிறேன். நான் 1330 திருக்குறளையும் மனனம் செய்துள்ளேன். திருக்குறள் சொல்லிக் கொடுத்த திருக்குறள் காமராசர் ஐயாவுக்கு நன்றி.
ரோஷினி.
வணக்கம். என் பெயர் பா ரோஷினி. நான் 7ஆம் வகுப்பு படிக்கின்றேன். என் அப்பா பெயர் பா பழனிராஜ். என் அம்மா பெயர் தீபா. நான் 1330 திருக்குறளை மனனம் செய்துள்ளேன். சொல்லிக் கொடுத்த திருக்குறள் ஐயாக்கு நன்றி.
நன்றி. தீபிகா.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தா தீபிகா. நான் 8ஆம் வகுப்பு பயில்கிறேன். என் அப்பா பெயர் கே தயாளன். என் அம்மா பெயர் அம்பிகா. நான் 1330 திருக்குறளையும் மனனம் செய்துள்ளேன். சொல்லிக் கொடுத்த திருக்குறள் ஐயாவுக்கு நன்றி.
தமிழ் வளர்ச்சித் துறையில் தேர்வாகியுள்ளேன், அது சொல்லு.
நான் தமிழ் வளர்ச்சித் துறையில் திருக்குறளுக்கு தேர்வாயுள்ளேன்.
குகன், நீங்கள்?
வணக்கம். என் பெயர் சாகுகன். என் அப்பா பெயர் சரவணன். என் அம்மா பெயர் தவச்செல்வி. நான் 45 அதிகாரங்கள் முடித்துள்ளேன்.
அருமை அருமை.
எனக்கு கற்றுக் கொடுத்த காமராசர்.
விஷ்ணு.
எனது பெயர் ஏ விஷ்ணு. நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். எனது தந்தையின் பெயர் ஏழுமலை. எனது தாயின் பெயர் அரியநாயகி. நான் 620 குறளை மனனம் செய்துள்ளேன்.
நன்றி.
நன்றி.
நன்றி. அடுத்தது சொல்லுங்கள்.
என் பெயர் அக்ஷிதா.
சரி, நீ வேணும் சொல்லு.
என் பெயர் மாதர்ஷன். நான் 5ஆம் வகுப்பு படிக்கின்றேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் கோபாலபுரத்தில் படிக்கின்றேன். நான் 660 திருக்குறள் முடித்துள்ளேன். கற்றுக் கொடுத்த கா காமராச ஐயாவிற்கு நன்றி.
நன்றி. அடுத்தது.
என் பெயர் மாப்புகழ். நான் 7ஆம் வகுப்பு படிக்கின்றேன். அரசு மேல்நிலைப் பள்ளி இரட்டனை. நான் 31 அதிகாரம் மனனம் செய்துள்ளேன். திருக்குறள் கற்றுத்தந்த காமராச ஐயாவுக்கு நன்றி.
ஞானேஸ்வரன்.
வணக்கம். என் பெயர் ர மா ஞானேஸ்வரன். என் தந்தையின் பெயர் ரஞ்சித்குமார். என் தாயின் பெயர் மான்விழி. நான் 7ஆம் வகுப்பு கிருஷ்ணா வித்யா மந்திரில் படிக்கிறேன்.
நான் 1100 குறள்கள் மனப்பாடம் செய்துள்ளேன்.
அருமை அருமைடா கண்ணா.
கற்றுக் கொடுத்தது காமராஜ் ஐயா.
ம், முன்ன வந்துடு.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கிரிதரன். நான் 1330 முடித்து விட்டேன். என் அப்பா பெயர் சரவணன். என் அண்ணா பெயர் தரணி. 1330 சொல் தந்த காமராசர் ஐயாவுக்கு நன்றி. நான் சிஷ்யா மெட்ரிக் ஹையர் ஸ்கூலில் படிக்கிறேன். காமராசர் ஐயா வந்து அரை மணி நேரம் பிரின்சிபல் நேரு சாரிடம் பேசி பாதி ஃபீஸ் குறைச்சி பாதி ஃபீஸ் எனக்கு கட்டி படிக்க வச்சதற்கு நன்றி.
நன்றி. தமிழ் துறையில் வாங்கிட்டீங்க பரிசு. சரி, ரைட். நீங்கள்?
வணக்கம், என் பெயர் சாதனாஸ்ரீ. நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
ம்
கிருஷ்ணா வித்யா மந்திர் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில் நான் படிக்கிறேன்.
ம்
நான் 500 குறள் முடித்துள்ளேன்.
ம்
கற்றுக் கொடுத்த காமராஜ் ஐயாக்கு நன்றி.
நன்றி. நீ சொல்லுமா.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் இலக்கியா. நான் 2ஆம் வகுப்பு படிக்கின்றேன். எனக்கு 1330 திருக்குறளும் தெரியும். சொல்லித் தந்தவர் திருக்குறள் காமராசு ஐயா.
ம்.
நான்
தமிழ் துறையில்
தமிழ் வளர்ச்சி துறையில
ஒப்புவித்து
ஒப்புவித்து
15,000 ரூபா பரிசு வாங்கியிருக்கேன்.
15 ரூபாய் பரிசு சர்டிஃபிகேட்.
நன்றி நன்றி. அருமை. வேறு வேறு ஜீவனில்லை, நீங்கள் சொல்லுங்கள்.
வணக்கம் ஐயா, என் பெயர் பே ஜீவனிதா.
சத்தமா.
வணக்கம் ஐயா, என் பெயர் பே ஜீவன்.
சத்தமா.
வணக்கம் ஐயா, என் பெயர் பே ஜீவனிதா. நான் பொற்குணம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் 5ஆம் வகுப்பு படிக்கின்றேன்.
ம்.
நான் 41 அதிகாரம் முடித்துள்ளேன். நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம். நீங்கள்?
வணக்கம் ஐயா, என் பெயர் பா ஷர்மிளா. நான் பொற்குணம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் படித்துள்ளேன். நான் 100 அதிகாரம் முடித்துள்ளேன். எனக்கு கற்றுக் கொடுத்த காமராசு ஐயாவுக்கு நன்றி.
அருமை அருமை அருமை. நன்றி. வேறு வேறு யாரும் சொல்லணுன்னா சொல்லலாம்.
சொல்லு அச்சு சொல்லு.
வேறு என்ன சொல்லணுன்னா சொல்லலாம். சொல்கிறியா? ம், சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் 1வது படிக்கிறேன். கன்னிகா பரமேஸ்வரி. எங்க அப்பா பேரு அண்ணாமலை. எங்க அம்மா பேரு மகாலட்சுமி.
ம்.
நான் கன்னிகா பரமேஸ்வரி படிக்கிறேன்.
ம்.
நான் 200 திருக்குறள் படிக்கிறேன்.
அருமை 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 அருமை. வேறு யாருன்னா சொல்கிறீங்களாப்பா? வேறு ஓடே ஓடே ஓடே. ரஷிதாவா? ரஷிதா கம்மா ஓடியா. ஆ சொல்லு, அப்படியே சொல்லு. ஆ சொல்லு, பேர் சொல்லு. அறிமுன்னா அறிமுகப்படுத்திக்கோ.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சாரக்ஷிதா. நான் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
ம்.
எனக்கு 1000 திருக்குறள்
தெரியும். SRGDS school.
SRGDS மேல்நிலைப்பள்ளி.
அருமைடம்மா, அருமை. வேறு வேறு என்ன சொல்லணும் சொல்லிங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஈ மோனிஷா. நான் 38 அதிகாரங்கள் முடித்துள்ளேன்.
ம்.
எனக்கு கற்றுக் கொடுத்த காமராசர் ஐயாவுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம். அப்புறம் வேறு யாருன்னா சொல்லலைன்னா சொல்லிக்கோ.
வேறு சொல்கிறியா? சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பா தக்ஷினி.
ம்
எங்கள் அம்மா பெயர் தேன்மொழி. எங்கள் அப்பாவின் பெயர் பா பவன்குமார். நான் 400 திருக்குறள் மனப்பாடம் செய்துள்ளேன்.
ம்
ஸ்ரீ கனிகா பரமேஸ்வரி உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் படிக்கிறேன்.
நன்றிம்மா, நன்றி, வணக்கம். ரொம்ப அருமை. எல்லாரும் இந்த விழாவுக்கு கூப்பிட்டுருந்தோம். எல்லாருமே வந்து சிறப்பு செஞ்சதுக்காக ரொம்ப நன்றி. எங்கே இவன் இல்லை?
இளமாறன்.
சீர்வடி சீர்
இளமாறன் வா. ஐயா கூப்பிடுறாரு வா. தாத்தா.
சீக்கிரம் ஓடியா, சீக்கிரம் ஓடியா. உன்னை அறிமுகப்படுத்திக்கோ.
சொல்லு, உன் பேர் என்ன? என் பேர் இளமாறன். நான் எல்கேஜி படிக்கிறேன்.
ம் விட்டுரு விட்டுரு, அவனை விட்டுரு. ம்
எனக்கு ஆயிரத்தி சொல் தெரியும். சொல்லி
ம்
சொல்லி தந்த திருக்குறள் தாத்தா நன்றி. திருக்கு காமராஜ் திருக்கு திருக்கு காமராஜ்.
நன்றி. நன்றி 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 நன்றி.